அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ரஜபு மாதத்தில் நம்ம முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மேஜிக் மிராக்கல் வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, அது பண விஷயமா இருந்தாலும் சரி அல்லது வேறு ஏதாவது விஷயங்களாக இருந்தாலும், என்னோட வாழ்க்கையில் ஒரு மேஜிக் நடந்துராதா, என்னோட வாழ்க்கையில் எனக்கு இதெல்லாம் எனக்கு கிடைச்சிராதா, அல்லாஹ் எனக்கு மாற்றி கொடுத்துட மாட்டானா அப்படின்ற ஒவ்வொரு ஏக்கத்தோடையும் தான் நம்ம எல்லோருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட அந்த ஏக்கத்தை எல்லாம் பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு வலிமையான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அமலை ரஜபு மாசத்துல மட்டும்தான் செய்யணும். ரஜபு மாசத்துல இன்னும் நமக்கு மிச்ச நாள் தான் இருக்குது. அந்த நாளை பயன்படுத்தி இந்த அமலை நீங்கள் செய்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹ், நூற்றி மூணு வயது முதிர்ந்த ஒரு ஆலிம், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய ஒரு நபர் கற்றுக் கொடுத்த அற்புதமான ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு நபர் சொல்கிறாங்க, எனக்கு போன ரஜபில் ஜோப்பில் ஒரு ரூபாய் காசு கூட இல்லை, என்னுடைய குடும்பத்துக்கு உணவு வாங்கி தர்றதுக்கு கூட காசு இல்லை, ஏன்னா என்னுடைய வியாபாரத்தில் பெரிய ஒரு நஷ்டம், நானும் பணம் கேட்காதவங்க யாருமே இல்லை, என்னுடைய உறவுகள் எல்லாமே என்னை கைவிட்டுட்டாங்க. அப்போ நான் ரொம்ப நொந்து போன நிலையில் இந்த நூற்றி மூணு வயது முதிர்ந்த அந்த பெரியவரை நான் சந்தித்தேன். அவர் சொன்னார், நீங்கள் இருக்கக்கூடியது புனிதமான பரக்கத்தான ரஜபு மாதம், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, இந்த அமலை செய்யுங்க, ஒரு கிளாஸ் தண்ணியில் இந்த அமலை முடிங்க, அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை தருவான், அதில் பரக்கத்தும் செய்வான், இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரஜபுல நீங்கள் இதை பற்றி ஒரு நாளும் கவலைப்பட மாட்டீங்க, ஏன்னா செல்வத்தில் அல்லாஹ் உயர்ந்த நிலையை தந்துருவான் அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு அமல். அதற்கு பிறகு அந்த நபர் செய்கிறாங்க. ஓதிய முப்பது நிமிஷத்தில் இருபது லட்சம் ரூபாயை அவங்க நிறைய பேர்கிட்ட பணம் கேட்டிருந்தாங்க இல்லையா, அவங்கள ஒரு உறவுக்காரங்க இவங்களை வீடு தேடி கொண்டு வந்து கையில் பணத்தை கொடுத்துட்டு போனாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட அதிசயமான அமல் தான் இந்த அமல். அது மட்டும் இல்லை, இந்த அமலை முடித்த பிறகு அந்த நபருடைய வாழ்க்கையில இருந்த ஒவ்வொரு பிரச்சனையும் ஒன்றன் பின் ஒன்றாக தீர்ந்து போச்சான். அதற்கு பிறகு அவங்களுக்கு வெற்றிக்கு மேலே வெற்றி அல்லாஹ் கொடுத்தானா, அவங்களோட வியாபாரத்தில் அல்லாஹ் செழிப்பு கொடுத்துருக்கிறான், நிறைய உதவிகளை கொடுத்துருக்கிறான், அந்த வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தும் செஞ்சிருக்கிறான். இன்றைக்கு அவங்க கோடிக்கணக்கான பணத்தில் புரள்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டுமல்ல, அந்த நூற்றி மூணு வயது முதிர்ந்த அந்த நபர் கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு நபர்களுக்கு இந்த அமலை சொல்லி கொடுத்ததாக சொல்லப்படுது. அவங்க எல்லோருமே நல்ல நிலைமையில இருக்காங்க. யாருக்குமே அல்லாஹ் தாலா வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டத்தையும் துயரையும் கொடுக்கல அப்படின்றதாக சொல்லப்படுது.
எனவே நீங்கள் ஏழையாக இருக்கலாம், அல்லது உதவிகள் இல்லாத ஒரு நிலையில் இருக்கலாம், கவலையிலும் மன அழுத்தத்திலும் இருக்கலாம், உங்களுடைய காரியங்கள் தடைப்பட்ட நிலையில் நீங்கள் இருக்கலாம். வெறும் முப்பது நிமிஷம் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் கடக்க நினைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த விஷயத்தை அல்லாஹ் உங்களை கடக்க செய்வான் இன்ஷா அல்லாஹ். அது நோய் சார்ந்த விஷயமா இருக்கலாம், அன்பு சார்ந்த விஷயமா இருக்கலாம், அநியாயம் சார்ந்த விஷயமா இருக்கலாம், கடனாக இருக்கலாம், கவலையாக இருக்கலாம், அடக்கும் முறையாக கூட இருக்கலாம். எப்படிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நீங்கள் வெளியேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு நசீபாக்கி தருவான். அது மட்டும் அல்ல, அடுத்த வருடத்தில் நீங்கள் செழிப்பின் உச்ச கட்டத்தில் இருப்பீங்க. நீங்கள் இந்த வருஷம் இருக்கக்கூடிய நிலையில் ஒருபோதும் இருக்க மாட்டீங்க. அடுத்த கட்டத்துக்கு அல்லாஹ் உங்களை உயர்த்தி செல்வான். நம்ம இந்த அமலை ஒரு கிளாஸ் தண்ணியில் தான் பண்ண போகிறோம். அந்த தண்ணியை கணவன் மனைவி குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். நோயாளி குடித்தா குணம் கிடைக்கும். கடனில் இருக்கிறவங்க குடித்தா கடன் தீரும். இன்னும் வெறுப்பாக இருக்கிறவங்க குடித்தாங்கன்னா அன்பாக மாறுவாங்களாம். வறுமையில் இருக்கிறவங்க குடித்தாங்க அப்படின்னா செல்வந்தனாக மாறுவாங்களாம். இதை விட நம்ம சுருக்கமாக நம்ம சொல்லவே முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே ஆசைப்படுறத அடைந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த ரஜபு மாதத்தில் இருக்கக்கூடிய மிச்ச நாளை பயன்படுத்தி இந்த அமலை முடிச்சுக்கோங்க. இப்போ அந்த அமலை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு கிப்லாவை முன்னோக்கி உட்காந்துருங்க. உங்கள் கையில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் தருது இப்ராஹிம் சலவாத்தை மூணு தடவை ஓதி ஊதிடுங்க. அதற்கு பிறகு யா ரப்பனா யா அல்லாஹ் அப்படின்னு மூணு தடவை ஓதி ஊதிடுங்க. அடுத்தது யா ரப்பி யா கனியு அப்படின்னு மூணு தடவை ஓதி ஊதிடுங்க. அதற்கு அடுத்தது முதல் களிமா இருக்கு இல்லையா, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, அது மூணு தடவை. அதற்கு பிறகு சூரா கௌசர் இருக்கு இல்லையா, அது செல்வத்தின் சூரா, ஏழைகளுக்கு பண சூரா அப்படின்னே அழைக்கப்படுது. சூரா கௌசரை மூணு தடவை ஓதி அந்த தண்ணியில ஊதிடுங்க. அதற்கு பிறகு யா ஹல்லல் முஷ்கிலாத் அப்படின்னு மூணு தடவை ஓதி ஊதிடுங்க. யா ஹல்லல் முஷ்கிலாத் அப்படின்னா பிரச்சனைகளை தடுப்பவனே அப்படின்றது தான் பொருள். அதையும் மூணு தடவை ஓதி ஊதிடுங்க. அடுத்தது இஸ்திக்ஃபார் மூணு தடவை, யா ரஹ்மானு மூணு தடவை, அவ்வளோதான். ஓதி முடிச்சு ஊதிட்டு அதற்கு பிறகு உங்களோட வாழ்க்கை எப்படி எந்த விஷயத்தில் மாறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை குறிப்பிட்டுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டு அந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குடிச்சுக்கோங்க. அந்த தண்ணீரையே நீங்கள் வேறு தண்ணியை மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து குடிச்சுக்கலாம். இந்த ரஜபு மாதம் முடிகிற வரைக்கும் அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அல்லது நீங்கள் மிச்ச நாளில் தினமும் இந்த அமலை செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் நாள் முழுக்க குடிக்கக்கூடிய தண்ணியில் இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா இந்த ரஜபு மாதத்தினுடைய முழு பரக்கத்தையும் அந்த ஒரு அமல்ல நமக்கு நசீபாக்கி தருவான். எனவே இந்த ஒரு அமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் மற்றும் தமிழில் குரான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வீட்டு தயாரிப்பில் இப்போ ஹெல்த் மிக்ஸில் தான் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஒரு கிலோ ஹெல்த் மிக்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு கிலோ ஹெல்த் மிக்ஸ் ஃப்ரீ மற்றும் நூறு கிராம் நலங்கு மாவும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். ஏன் நம்ம இதை இவ்வளோ ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம தயாரிப்பை ஒரு முறையாவது மக்கள் பயன்படுத்தி பார்க்கட்டும் அப்படிங்கிறனால தான். ஏன்னா கண்டிப்பாக இதை பயன்படுத்தக்கூடிய எல்லா மக்களுக்குமே பிடிக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.